இதெல்லாம் கண்டிப்பாக கருவுற்ற பெண்கள் கேட்க வேண்டிய பதிவு. அது மட்டும் இல்லாமல் திருமண பந்தத்திலே குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, கணவன் மனைவி இவங்க கேட்க வேண்டிய பதிவு. சுகப்பிரசவம் ஆவதற்கு ஓத வேண்டிய பதிகத்தை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். என்ன அப்பேற்பட்ட சிறப்புன்னு கேட்டா, ஏன் சுகப்பிரசவம் நடக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஜாதகத்துல என்ன பண்றாங்க, நேரம் குறிச்சு இந்த டைம்ல குழந்தை பிறந்தா சரியா இருக்குன்னு சொல்லி சிசேரியன் பண்றாங்க. ஆனா சில ஜோதிட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க சிசேரியன் பண்ணி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், அந்த குழந்தைக்கு ஜாதகம் பொருந்தாது. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இன்றைக்கு மருத்துவ உலகத்தின் மேல நாம் ஒரு குற்றம் சொல்லுகிறோம். என்னன்னு கேட்டா, கருவுற்ற பெண்ணுக்கு சுகப்பிரசவம் நடக்கல அப்படின்னு சொன்னா டாக்டர்ஸ் வந்து பிளான் பண்ணி அவங்களுக்கு சிசேரியன் பண்ண வைக்கிறாங்க. நிறைய சாப்பிட சொல்லி, குழந்தை வந்து வெயிட் அதிகமா இருக்கு அதனால சிசேரியன் தான் பண்ணணும், இல்லைன்னா தாயினுடைய உடம்புக்கு ஏதாவது கேடு வந்துடும் அதனால நீங்க சிசேரியன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி சில பேர் கருத்து சொல்கிறார்கள். குழந்தை பிறப்பது என்பது மருத்துவர் வந்து ஒரு கருவியாகத்தான் இருக்கிறார். ஆனால் அது குழந்தை பேற்றை கடவுள் தான் கொடுக்கிறார். அது குழந்தை பெறுவதெல்லாம் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணலாம், ஆனா குழந்தை பேர் கடவுள் கொடுத்தால்தான் வரும். அந்த சுகப்பிரசவம் செய்வதற்கு, சுகப்பிரசவம் நடைபெறுவதற்கு கடவுள் அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். சுகப்பிரசவம் ஆவதற்கு ஓத வேண்டிய பதிகத்தை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். என்ன அப்பேற்பட்ட சிறப்புன்னு கேட்டா, ஏன் சுகப்பிரசவம் நடக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஜாதகத்துல என்ன பண்றாங்க, நேரம் குறிச்சு இந்த டைம்ல குழந்தை பிறந்தா சரியா இருக்குன்னு சொல்லி சிசேரியன் பண்றாங்க. ஆனா சில ஜோதிட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க சிசேரியன் பண்ணி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், அந்த குழந்தைக்கு ஜாதகம் பொருந்தாது, தானாகவே இடுப்பு வலி எடுத்து குழந்தை பிறந்தால் மட்டும்தான் அது பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் உண்மையும் கூட. தானா வந்து பிறக்கணும் இல்லையா, நம்மளா வந்து வலுக்கட்டாயமா அந்த குழந்தை எடுத்தா எப்படி பொருந்தும்? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு தேவை என்ன? சுகப்பிரசவம் நடைபெற வேண்டும். அதுக்கு உடல் ரீதியாக நடக்கணும், வாக்கிங் போகணும், இதெல்லாம் சொல்றாங்க. அது ஒரு பக்கம். கடவுள் அருளை எப்படி பெறுவது, இதை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் கண்டிப்பாக கருவுற்ற பெண்கள் கேட்க வேண்டிய பதிவு. அது மட்டும் இல்லாமல் திருமண பந்தத்திலே குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, கணவன் மனைவி இவங்க கேட்க வேண்டிய பதிவு. குழந்தை பேறு என்பது என்னமோ ரெண்டு பேர்த்துக்கு நடக்கக்கூடிய உடல் உறவின் மூலமாக மட்டுமே குழந்தை பிறப்பது என்று நாம் நினைக்கக்கூடாது. குழந்தைக்காக நம்ம பிளான் பண்ணும் போதே நல்ல குழந்தையா வாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் சேர்ந்து அதன் மூலமாக தான் குழந்தை பிறக்கணும். சேர்ந்து நினைக்கணும். அதன் மூலமாக அதுக்கப்புறம் தான் குழந்தை வாய்க்கும். சரி, இப்ப சிசேரியன் பண்ணாம சுகப்பிரசவம் நடைபெறுவதற்கு ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை கணவனும் மனைவியும் கருவுற்ற காலத்திலிருந்தே இந்த 10 மாதமும் தினமும் காலை மாலை 2 நேரமும் ஒரு சிவபெருமானுடைய போட்டோவோ அல்லது ஏதோ ஒரு கடவுள் முன்போ ஒரு விளக்கேற்றி வச்சு பக்தியோட பாராயணம் பண்ணினால் படித்தால் கண்டிப்பாக சுகப்பிரசவம் வாய்க்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர் உடுமலைப்பேட்டையில் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து மகப்பேறு மருத்துவர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு வந்தாங்கன்னாவே டேப்லெட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்மளுடைய பதிகத்தை கொடுத்துடுவாங்க. அந்த பதிகத்தை கொடுத்து இதை சரியா படிங்க, உங்களுக்கு சுகப்பிரசவம் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலமாக சுகப்பிரசவம் நடைபெறுகிறது. சரி, இந்த பதிகம் எப்படி தோன்றியது, இதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்டா உண்டு. திருச்சிராப்பள்ளியில ஒரு தம்பதி, அவங்களுக்கு அவங்க கருவுற்று இருக்காங்க, அந்த மனைவி கருவுற்று இருக்கிறாங்க. கணவன் அந்த நேரத்துல இல்லை. அம்மா வரணும், அம்மா வந்தாதான் பிரசவம். இன்னைக்கு தான் டாக்டர்கிட்ட போறோம். அன்னைக்கு அந்த காலத்துல அம்மா வந்து ஊர்ல இருக்கிற பெரிய மூதாட்டிகள் தான் வந்து பிரசவம் பார்ப்பாங்க. பிரசவங்கிறது சாதாரண விஷயமா? 7200 மணி நேரம் ஒரு தாய் வந்து குழந்தைய பெற்று வயிற்றுல தாங்குறா இல்லையா? அந்த பிரசவத்தின் போது தாயுடன் இருக்கணும். அப்ப தாய்க்கு தகவல் அனுப்பியிருக்காங்க, தாய் வரணும். திருச்சிராப்பள்ளியில இந்த அம்மா இருக்கு. அப்படி வருகிற போது காவிரியில வெள்ளம் கரபுரண்டு ஓடுது. அப்ப இந்த பெண்மணி என்ன பண்றாங்க, எல்லாம் வல்ல சிவபெருமானை நினைத்து கடவுளே நீ வந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சுவாமியை வேண்டுறாங்க. யார? திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய மாத்ருபூதேஸ்வரர். அந்த கடவுளுக்கு முன்னாடி வேற ஒரு பேர் இருந்திருக்கு, தாயுமானவர். இந்த இடத்துல தாய் ஆனதுக்கு அப்புறம் தான் தாயுமானவர் பேர் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவரை கண்ணீர் மல்கி உருவ வேண்டுகிறார்கள். அப்படி வேண்டுகிற போது எல்லாம் வல்ல சிவபெருமானே அந்த பெண்மணியினுடைய தாயாக, தாயினுடைய உருவம் தாங்கி வந்து பிரசவம் பார்த்தார் என்பது வரலாறு. இப்ப கடவுள் வழிபாட்டுல, சிவபெருமான் வழிபாட்டுல என்ன பண்றோம்? தீட்டு, குழந்தை பிறந்தா கோயிலுக்கு போக கூடாது அப்படிலாம் பாக்குறோம் இல்லைங்களா? ஆனால் அன்பு மிகுதி ஆயிடுச்சுன்னா, பக்தி மிகுதி ஆயிடுச்சுன்னா கடவுளே அந்த தீட்டை எல்லாம் விலக்கி விட்டு தானே வந்து பிரசவம் பார்ப்பார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அதுல சுவாமிக்கு பேர் என்ன? தாயானவர் இல்ல, தாயும் ஆனவர். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பந்தங்களே உயர்வான பந்தம்னா தாய் உறவு தான், தாய் தான். அதனாலதான் தாயினுடைய சிறப்பா தாயினுடைய அந்த உறவுக்கு அவ்வளவு பெருமை கொடுத்து தாயுமானவர் அப்படின்னு அந்த சுவாமிக்கு பேர். இன்னைக்கும் மாத்ருபூதேஸ்வரர்னு சமஸ்கிருதத்துல பேரு. இந்த திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு நன்றுடையானை தீயதில்லானை அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பதிகம் இருக்கு. அது எங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். அந்த பதிகத்தை முறையாக படித்தால் கண்டிப்பாக சுகப்பிரசவம் நடைபெறும். ஏன் சார் சுகப்பிரசவம் நடைபெறணும் அப்படின்னு கேட்டா, சுகப்பிரசவத்தின் மூலமாகத்தான் தாய்க்கும் நன்மை, குழந்தைக்கும் நன்மை. சிசேரியன் பண்ணிட்டு அந்த பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, காலம் முழுக்க கஷ்டப்படுறாங்க. பிரசவ வலிங்கிறது அந்த நேரத்து வலி மட்டும்தான். பிரசவ வலி சாதாரண வலியா என்று கேட்டால் நம்முடைய உடம்பு இருக்கு பாத்தீங்களா, உடம்பு எவ்வளவு வலியை தாங்கும்னு அறிவியல்ல சொல்லும் போது 45 டெல் அளவுடைய வலியைத்தான் தாங்குமா ஒரு சாதாரண ஹியூமன் பாடி. ஆனா பிரசவ வலிங்கிறது சாதாரண வலி இல்லை, 57 டெல் அதை தாங்குது. முதுகெலும்பே உடையிற அளவுக்கு அந்த வலி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தாய்க்கு இன்னொரு பிறப்பு, பிராமணர்களுக்கு அந்தணர்களுக்கு தான் இரு பிறப்புன்னு சொல்லுவாங்க. அவங்களை இரு பிறப்பாளர்கள் சொல்லுவாங்க. பிறக்கும் போது ஒரு பிறப்பு, உபநயனம் என்று பூணூல் போட்டுக்கிற போது ரெண்டாவது பிறப்பு. என்னை பொறுத்தளவுல எல்லா பெண்களும் எல்லா தாய்மார்களும் இரண்டு பிறப்பையுடைய அந்தணர்கள். ஏன்னா பிறக்கும் போது ஒரு பிறப்பு, ரெண்டாவது தன்னோட குழந்தை பிறக்கும் போது ஒரு பிறப்பு. மரணத்தை தொட்டுட்டு வர்றாங்க. அந்த மரணத்தை தொட்டுட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அந்த பிரசவம். பிரசவம்னா சவம்னா வெளிப்பாடு, பிரசவம்னா விசேஷமான வெளிப்பாடுன்னு பேரு. அந்த நேரத்தில் பிரசவம் சரியாக நடக்கவில்லை என்று சொன்னால் ரெண்டு பேருமே சவமாகி வாய்விடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் இந்த குழந்தை பேரு பிறக்கக்கூடிய இடத்துக்கு தாய் நல மையம்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, சேய் நல மையம்னு பேர் போட்டிருக்க மாட்டாங்க. தாய் சேய் நல மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே தாய் சேய் நல மையம்னா உலகத்துல ஒன்றே ஒன்று இருக்கிறது. எங்க? திருச்சிராப்பள்ளியில் இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியில சுவாமி இருக்கக்கூடிய இடத்துக்கு தான், அந்த கோயிலுக்கு தான் தாய் சேய் நல மையம். அங்க கோயிலுக்கு ஒரு முறையாவது கருவுற்ற காலத்துல போயிட்டு வந்துட்டு அந்த பதிகத்தை பிழை இல்லாம கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினால், படித்தால், முடிஞ்சா பாடலாம், இல்லைன்னா கேட்கலாம், அல்லது படிக்கணும். இப்படி படிச்சோம் என்று சொன்னால் கண்டிப்பாக, ஆனா முழு நம்பிக்கையோட பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். முழு நம்பிக்கையோட இதை செய்தால் சுகப்பிரசவம் என்பது கண்டிப்பாக நடைபெறும். எத்தனையோ மருத்துவ வல்லுநர்கள் கூட மாபெரும் மருத்துவனாக இருப்பவன் சிவபெருமான் தான், அவரை வழிபட்டால் இதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி செய்கிறார்கள். அதனால அந்த நன்றுடையானை தீயதில்லானே ஞானசம்பந்தம் ஊர்ல போய் பாடினார். அந்த ஊருக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டா, திருச்சியில மலைக்கோட்டை பிள்ளையார் தானே சொல்லுவாங்க. ஆனா பிள்ளையார் அங்க பெருமை வாய்ந்த கடவுள் ஆயிட்டாரு. ஆனா அது என்ன சிவன், அது சிவன் கோயில் தான், மலைக்கோட்டையில் இருக்கிற சிவன் கோயில் தான். அதெல்லாம் சிவபெருமான பாடுறாரு ஞானசம்பந்தர். அப்படி பாடும் போதும் கூட விநாயகருக்கு தானே பெருமை, யானைக்கு தானே பெருமை, யானையும் சேர்த்து பாடணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டுல ஃபர்ஸ்ட் பாட்டுலயே வரும், நன்றுடைய யானை தீயதில்லானை நரைவெள்ளேறு ஒன்றுடைய யானை உமையொரு பாகம் உடைய யானை அப்படின்னு யானை யானைன்னு முடியும். ஏன் யானை யானைன்னு பாடுறாரு, யானை யானைன்னு பாடுறாருன்னா, மறைமுகமாக நான் சிவபெருமானையே பாடினாலும் மறைமுகமாக விநாயக பெருமானுக்கு ஒரு வணக்கம் சொல்றேன் என்பதாக பாடுகிறார். இந்த பாடலை முறையாக பாடி ஒரு முறையாவது அந்த திருச்சிராப்பள்ளிக்கு போய் வழிபட்டு விட்டு வந்தால் சுகப்பிரசவம் நடைபெறும். சுகப்பிரசவம் நடைபெற்று கொஞ்ச நாள் கழித்து குழந்தையுடன் சேர்ந்து மூன்று பேரும் சென்று அந்த மாத்திரு பூதேஸ்வரர் என்று சொல்லப்படுகிற தாயுமானவரை வழிபட்டால் எல்லா வகையான நலன்களும் கிடைக்கும். தாயும் சேயும் நலமாக இருப்பதற்கான ஞானசம்பந்த பெருமான் பாடிய அற்புத பதிகம்தான் திருச்சிராப்பள்ளியிலே பாடிய அருமையான பதிகம். நன்றி, வணக்கம்.